அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன ஸ்டோரி அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு அம்மா இருக்காங்க, பையன், அப்பா வந்து அவங்களுக்கு கிடையாது. ஸோ அவங்க ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பையன் என்ன பண்ணா, சரி அம்மா இருக்கட்டும், நம்ம வந்து பட்டணத்துக்கு போய் பொழைச்சிட்டு நம்ம அம்மாவுக்கு தேவையானதை வந்து அனுப்பலான்னு சொல்லிட்டு வந்து ஒரு பட்டணத்துக்கு வந்து வந்துடுறான். வந்த இடத்துல ரொம்ப நாள் வேலை தேடுறான், எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் பார்த்தா ஒருத்தர் சரி ஓகேவா நான் வந்து வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இது பண்ணுறாரு, வேலையும் கொடுத்துட்றாரு. என்ன வேலை கொடுத்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எருமை தோல், அந்த எருமை தோல் எடுத்து, இந்த எருமை தோல் இது கீழே விரின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட வந்து அந்த முதலாளி சொல்கிறாரு. இவனும் என்ன பண்ணா அதை எடுத்து விரிக்கிறான். விரித்த உடனே அதில் படுத்துக்கோ கொஞ்சம் அப்படின்னு இவன் வந்து எதையுமே கேட்காம இப்போ அவர் சொல்கிறத வந்து அப்படியே வந்து செஞ்சான். செஞ்ச உடனே அந்த முதலாளி என்ன பண்ணார், இவனோட படுத்த உடனே இவனை அப்படியே அந்த எருமை தோல் சுருட்டி அந்த கால் இருக்கிற பக்கம் தலை இருக்கிற பக்கம் வந்து கட்டிட்டாரு. கட்டிட்டு ஒரு ஒட்டகத்தில் வந்து இந்த இவனை எடுத்து போட்டுக்கிட்டு அங்கே இது ஒரு மலை பாங்கான ஒரு இடத்துல அங்கே போயிட்டு வந்து விட்டுடுறாங்க. அதை கீழே போட்டுட்டு அவன் வந்து கேட்குறான், என்னது ஐயோ என்ன இங்கே ஏன் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அப்போ அவர் ஒரு நிமிஷம் இரு, கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. யார்? முதலாளி. ஸோ இதை கேட்டுட்டு இருந்த பையனால், ஏன்னா வந்து அந்த உள்ளே இருக்கிறான் இல்லைங்களா, ஸோ அதனால் இது சரியாக வந்து பேசக்கூட முடியல. ஸோ அந்த நேரத்தில் வந்து என்னாச்சு, கழுகு இருக்கு இல்லையா, கழுகு வந்து எருமைத்தோலை பார்த்த உடனே ரெண்டு கழுகு வந்து இந்த மூட்டையை, அதாவது இவன் வந்து உள்ளே கட்டி வச்சிருக்கான் அந்த எருமைத்தோலை, அதை வந்து தூக்கிட்டு பறந்து அந்த மலையோட உச்சிக்கு, அதாவது செங்குத்தான அந்த மலை மேலே வந்து போட்டுடுச்சுங்களாம். போட்ட உடனே என்ன ஆச்சு, இவன் எப்படியோ பிச்சு பிணறி அந்த கட்டி வச்ச அந்த சாக்குல இருந்து வெளியே வந்துட்டான். அந்த எருமைத்தோல் இதுலேருந்து வெளியே வந்துட்டான். வந்து பார்த்தா சுற்றி நிறைய நவரத்ன கற்கள் வந்து இருக்குது. உடனே வந்து அங்கேருந்து வந்து சொல்கிறான், என்ன முதலாளி இங்கே வந்து கீழே வந்து இவ்வளோ இருக்குது நவரத்ன கல்லுன்னா. உடனே அந்த முதலாளி சொல்கிறாரு, நவரத்னா கொஞ்சம் தூக்கி போடு, தூக்கி போட்டோன்னே எப்படி நீ கீழே வரது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே அந்த பையனை வந்து தூக்கி போடுறான். தூக்கி போட்டு இவர் என்ன பண்ணார், ரெண்டு சாக்குல வந்து ஃபுல்லாக கட்டிக்கிட்டு கிளம்பி போகிறாரு. இவன் கேட்குறான், எப்படி நான் கீழே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். ஸோ உடனே வந்துட்டு அந்த முதலாளி வந்து சொல்கிறாரு, அப்படியே பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. திரும்பி பார்த்தா அந்த பக்கம் ஒரே மனித எலும்பு கூடுகள். இது நாள் வரைக்கும் நான் ஆட்களை வந்து இப்படி தான் வேலை வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த பையனுக்கு வந்து என்ன பண்ணுறது அந்த இடத்துல வந்து ஒன்றுமே புரியல. அதே இடத்துல நின்றுட்டு இருக்கான். அப்புறம் என்னாச்சு, ஒரு கழுகு வந்து அந்த இடத்துல வந்திருக்கு. அந்த கழுகோட காலை கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டான். அந்த கழுகு என்ன பண்ணிட்டு இருக்கு, உயர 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 பறந்து போய் ஒரு கட்டத்துக்கு மேலே அதால் வந்து உயர பறக்க முடியல. ஸோ அப்படியே டவுன் வந்து வந்துருச்சு. ஒரு இடத்துல இறங்கி இவன் என்ன பண்ணுறான், அதே முதலாளி கிட்ட திரும்ப வந்து வேலைக்கு போகிறான். போகிற இடத்துல நீயா, நான் வந்து அவனை தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளி வந்து கேட்குறாரு. ஸோ கேட்ட உடனே ஆமாம் முதலாளி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். மறுநாள், அதாவது அந்த ஒரு 2 நாள் கழிச்சு திரும்ப அதே ப்ராசஸ்ஸு, அதே எருமைத்தோல், அதில் வந்துட்டு இதில் வந்து படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. உடனே வந்துட்டு அவன் உடனே அந்த அந்த பையன் வந்து சொல்கிறான், எப்படி படுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நீ கொஞ்சம் படுத்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த முதலாளி ஓ தெரியலையா சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து படுத்து காமிக்கிறார். அந்த இடத்துல படுத்து காமிச்ச உடனே இவனா கடகடன்னு வந்து அந்த கை கால் பக்கம் வந்து கட்டிட்டான். அந்த முதலாளி எதுவும் பேச முடியல, ஏன்னா கட்டிட்டாங்க இல்லையா, ஸோ பேச முடியல. ஸோ என்னாச்சு, அதே மாதிரி அவர் எப்படி அந்த ஒட்டகத்து மேலே இவனை வச்சு தூக்கிட்டு போனார், அங்கே போய் தூக்கிட்டு போய் போடுறான். ஸோ கழுகு வந்து அவர் தூக்கிட்டு போயிட்டு அந்த மேலே கொண்டு போய் விடுது. எங்கே அந்த மலை உச்சியான அந்த இடத்துல வந்து விட்டுடுது. ஸோ விட்ட உடனே அங்கே போயிட்டு இங்கே ஒரு நவரத்ன கற்கள் இருக்குன்ட்டு அவர் சொல்கிறாரு. இவன் ஆமாம் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சார் அவர் வந்து எல்லாம் தூக்கி போடுறாரு. 4 சாக்கு ஃபுல்லாக வந்து அந்த நவரத்ன கற்கள் வந்து ரொம்பிடுச்சு. இவன் கட்டிட்டு புறப்படுறான். யார்? இந்த பையன். ஸோ அவர் அந்த முதலாளி கேட்குறது, எப்படி நீ கீழே வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, பின்னாடி திரும்பி பாருங்க அதுங்க கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் போயிட்டான். ஸோ இதில் வந்து என்னன்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். யாருன்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து துரோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து அவங்க வந்து நமக்கு செஞ்ச அந்த துரோகத்துக்கு அவங்களுக்கான அந்த பலன் கிடைச்சே தீரும். ஸோ நம்ம அதை பற்றி யோசிக்காமல் பாசிட்டிவான ஒரு வேவை நோக்கி நம்ம போகணும் அப்படின்றத அந்த கதையோட நோக்கம். கதை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.